குவித்து வைத்திருந்த நெல்மணிகள் மலையால் முளைத்து விவசாயிகள் ஒரு இடத்திலே தெரிவித்தார்கள் நாங்கள் கொண்டு வந்த நெல்லை கொள்முதல் செய்யாத காரணத்தினாலே இருபது நாட்கள் நெல்மணியிலே திறந்த வெளியை கொட்டி பாதுகாத்து கொண்டிருக்கின்றோம் இருந்தாலும் மழை காரணத்தினால் நெல்மணிகள் எல்லாம் முளைத்து எங்களுக்கு பெரும் நஷ்டத்துக்கு நாங்கள் நாலாயிரம் செய்தி எல்லாம் எங்க இடத்திலிருந்து இதே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு நேரடி நெல் கொள்முதலத்திலும் இழந்து வரும் ஆயிரம் மூட்டைகள் இடை போடப்படுகிறார் அதற்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வெறும் எட்டு மூட்டை தான் இடம் போட்டு இருந்தாங்க அண்ணா தீவு கூடுதலான மூட்டைகள் இடம் போட்டு அவ்வப்போது விவசாயிகள் கொண்டு வருகின்ற அந்த நெல்லை உடனுக்குடன் நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்டு அவர்களுக்கு உடனடியாக அவர் வங்கியிலே பணம் செலுத்தப்படும் இன்றைய தினம் அரசாங்கம் நான் அந்த நேரடி நெல் கொள்முதலில் சென்று காட்டூர் பதில் இருக்கின்ற ஒரு லோன் மேனை கேட்கின்ற பொழுது நாலு ஒன்றுக்கு எட்டு ஒன்று தொள்ளாயிரம் மூட்டை தான் நான் கொள்முதல் செய்கிறேன் ஆனால் அமைச்சர் சட்டமன்றத்தில் நாலு ஒன்றுக்கு ரெண்டாயிரம் மூட்டை நாங்கள் கொள்முதல் செய்கிறோம் விடுமுறை நாட்களிலும் கூட நாங்கள் தொடர்ந்து மேல் செய்யணும் என்ற ஒரு தவறான இந்த பதிவு செய்த இரவண்டும் பகலென்றும் பாராம சுமார் நூறு நாட்கள் விவசாயிகள் போராடி அந்த நெற்பயிரை விளைவித்து அறுவடை செய்து அவர்கள் கொண்டு வந்த மூட்டையை கூட இந்த அரசாங்கம் கொள்முதல் செய்யவில்லை என்றால் எதற்கு இந்த அரசாங்கம் அறிவித்தது இவருடைய வாழ்வாதாரமே இந்த நெல்லை நம்பித்தான் இருக்கு இந்த நெல் கூட்டைகளை விற்பனை செய்து அதன் மூலமாக வருகின்ற அந்த பணத்தை வைத்து தான் இந்த ஆண்டு முழுவதும் ஒரு குடும்பத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது விவசாயிகளுக்கு நேரடியாக விவசாயி கொண்டு வந்த நெல்லை கூட நேரடி கொள்முதலுக்கு கொள்முதல் செய்யவில்லை என்று சொன்னால் விவசாயிகள் எந்த அளவுக்கு உண்டோ படிக்கிறாங்க வேதனை படிக்கிறாங்க எந்தளவுக்கு பாதிக்கப்பட்டு கேட்பதை நீங்கள் அந்த ஊடகத்திலேயும் பத்திரிக்கைலேயும் வந்து நீங்களே படம் பிடிச்சிக்கோங்க சில பெண்மணி அழுகிறாள் நான் நகைகளெலாம் போட்டுருந்தேன் அந்த நகையெல்லாம் அடமான வச்சு தான் இருக்கிற பணத்தை வச்சு நான் வந்து இந்த நெற்பயிரை நடவு செய்து அறுவடை செய்து அந்த ஜெல்மணி குழம்பு பேசி வச்சிருக்கிறேன் இருபது நாட்களாக அன்றைக்கு நான் கொருமை செய்கிறேன் நாளைக்கு கொருவை செய்கிறேன் என்று அந்த நேரடி கொள்முதலுக்கு முன்பாகவே திறந்த வெளியில் அடுக்கி நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறோம் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறோம் இன்னும் கொடுமை செய்யாத ஒரு சூழல் இதெல்லாம் முடிச்சு கொடுத்து இன்னும் என்ன செய்வதற்கு எனக்கு தெரியவில்லை கதறுகின்ற காட்சியை தொலைக்காட்சியிலே நீங்கள் படம் முடிச்சிருக்கீங்க கண்ணீர் விட்டு அருகிறார் இது மிக கொடுமையான செயல் எனக்கு உணவு உற்பத்தி பெருக்குன்னு சொல்றோம் ஆனா உணவு உற்பத்தி பெருக்குன்னா கூட அதை இந்த அரசு குறையாக இந்த விவசாயிகள் வந்து நெல்லை உடனும் சரியானது ஒரு கைதான தனமாக தானமா எவ்வளோ சிரமப்பட்டு விவசாயம் உற்பத்தி செய்கிறாங்க ஒரு குழந்தையை எப்படி தாய் பாதுகாக்கிறோல்ல அதனால நெற்பயிரை குழந்தை போல் வளர்த்து அதை அறுவடை செய்து அந்த ஜெர்மனிகெல்லாம் போட்டி பிடித்து விற்பனை செய்ய முடியாது ஒரு சூழ்நிலை இன்றைக்கி பார்க்கறதுக்கு நான் பார்த்து பண்ணிக்கிற வரை நேற்றத்தை தெரிவிக்கிறேன் அது மட்டும்ல செறிவிட்ட விட்ட அரிசி இன்னைக்கு மத்திய அரசு அனுமதி கிடைக்கல அதனாலதான் தான் நாங்கள் வந்து முழுமையாக கொள்முதல் செய்ய முடியும்னு ஒரு தவறான கருத்து சொல்லியிருக்காரு இன்னைக்கு மத்திய அரசாங்கம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியை அனுமதி கொடுத்து செறிவிட்ட அரிசியை நீங்கள் பயன்படுத்தலாம் என்று ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியும் மத்திய அரசு அனுமதி கொடுக்கப்பட்டது ஆனால் அது கூட தெரியாமல் அமைச்சர் சட்டமன்றத்தில் ஒரு தவறான தகவல் சொல்லு அது மட்டும் இல்லை நான் இந்த லோட் மேனை நேரடியாக நேரடி கொள்முதலுக்கு சென்று காட்டூரில் இந்த லோட் மேனை கைக்கின்ற பொழுது எங்களுக்கு லாரி முறையாக அனுப்பின இந்த லாரி டிரைவரு வருகின்ற அந்த ஓட்டுநர் சொல்கிறாரு எங்களுக்கு டீசலுக்கு கூட பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க நாங்கள் எப்படி இங்கே வந்து இந்த நேரடி இருக்கிறது நெல்லை எப்படினு கெடுத்து செல்லப்போம் இப்படிப்பட்ட நிலைமை தான் இந்த ஆட்சியில்

இருபதுல இருந்து இருபத்தி ஒன்று 2021 இருபது இருபத்தி ஒன்று நான்குள்ளி அஞ்சு சதவீதம் திமுக இருபத்தி நாலு பூஜ்ஜியம் தான் வளர்ச்சி விவசாயத்துறையில வளர்ச்சி அவ்வளவுதான் இருக்கு அதே போல முதலமைச்சர் சென்று அதிமான் அங்க விவசாயிகள் எளிதா தொடக்க கூட்டு சங்கத்தில் பயிர்கிடம் பெறலாம் ஆன்லைன்லையும் விண்ணப்பிச்சா போதுன்னு சொல்லி அங்கே ஒரு துவக்கி வச்சுட்டு தந்த தமிழகத்தில் சுமார் நாலாயிரத்தி நானூறு தொடக்க வேணா கடன் சங்கம் இருக்குது இது எல்லாமே செயல்பாட்டு வரும் அப்படின்னு சொல்லி திறந்து ரெண்டு மாதம் ஆச்சு ஏன்னா அது பயன்பாட்டுக்கு வரல எல்லாம் ஒரு வெற்று விளம்பரமாகத்தான் இந்த ஆட்சியை பார்க்கக்கூடிய இந்த நேரத்தில் சார் நடப்பாண்ட் மூன்று மணக்கு விளைச்சல் அதிகமாக இருந்த பொருளே கொள்முதல் வந்து அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு உணவுத்துறை அமைச்சர் இன்றைக்கி பேட்டி கொடுத்துருக்கிறாரு அதுபடி இல்லாமல் குறைஞ்சபடி ஆதார் விலையை உயர்த்தி எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு அது கொஞ்சம் இன்றைக்கி சொல்லுங்க அதாவது ஆதார் விலை ஏற்றுக்கிறாங்கன்னா இடுபொருள் விலை ஏறிட்டுல நல்லா புரிஞ்சு நான் ஒரு விவசாயம் இருக்கிறேன் ஆக இன்னைக்கு செலவுக்கு இடுப்பொருள் செலவு அதிகமாகி போச்சு இன்னைக்கு அதை அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க வழியை கணக்கு பார்த்தா பழைய விலையை தான் கிடைக்கும் விவசாயிகளுக்கு இந்த இடுபுற செலவு அதிகமாக இருக்கிற காரணத்தினால எவ்வளோதான் உயர்த்தி கொடுத்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி என்ன லாபம் கிடைக்குதோ அதே லாபம் தான் இப்பவும் கிடைக்கும் விவசாயிக்கு ஒன்றும் அதிகமான கிடைக்க போறதில்ல அதான் உயர்த்தி கொடுத்துருக்காங்க சொன்னது ரெண்டாயிரத்தி ஐநூறுபா ஒரு போயிட்டாலும் கொடுக்குறாங்க இது வரைக்கும் வரல இன்னும் குறைவா தான் இருக்குது முடிசா கொடுக்கல கரும்புக்கு நாலாயிரம் ரூபா மெட்ரிக் டான் கொடுக்குறாங்க ஆதார விலை எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் ஆதார் விழா அதுக்கு நாலாயிரம் அதுவும் கொடுக்கல அது மட்டும் இல்ல இன்றைக்கு நீங்க சொன்ன மாதிரி அரசாங்கம் கணக்கிடாங்க வேளாண்மை துறை அதிகாரிகள் எவ்வளவு மாவட்டத்தில் குறுவை சாகுபடி பயிற்சி விளைச்சல் கண்டறிந்து அதற்கு தக்கவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா விவசாயிகள் இந்த பாதிப்புக்குள்ள அழைக்க மாட்டாங்க உற்பத்தி அதிகம் அதுக்கு தகுந்த மாதிரி நேரடி கொள்முதல் திறக்க வேணும் அப்ப அதுக்கு உடனே கூட அந்த நேரடி கொள்முதல் விவசாயம் போட்டு நெல்ல கொள்முதல் செய்யும் அப்படி செஞ்சா விவசாயம் பாதிப்பு இல்லாம பாதிப்பு இல்லா இருக்க மாட்டாங்க இன்றைக்கு மழையில் நினைத்து மூட்ட போறோம் இன்னைக்கு விவசாயிகளுடைய நெல் போற கிடையாது அரசாங்கத்துக்கும் பிரயோஜனம் இல்லை விவசாயிகளுக்கும் பிரயோஜனம் இல்லை தெரு நஷ்டத்துக்குள்ளாவது விவசாயம் அது மட்டும் இல்ல நேரடி நெல் கொள்முதல் போய் பார்த்தாங்க அந்த டிபிசி டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டர்ல பார்க்கும்போது அந்த நெல் மணியும் முடிச்சு பல மூட்டைகள்

குழுமம் செய்யவில்லை என்பதுதான் பிரதான கோரிக்கை வச்சிருக்கேன் இதுதான் மிக மிக முக்கியமாக இருக்கு அதோட அதிமுக ஆட்சி கிட்ட பொழுது விவசாயிகள் வறட்சியால் பாதிக்கப்பட்டாலும் நாங்க வந்து வாங்குவோம் புயல் வெள்ளம் இப்படி பண்ண இயற்கை சீற்றத்தால் பேரடி வருகின்ற காலத்தில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டு விவசாயிகள் பயிர்கள் சேதமடைந்தால் விளைச்சல் சேதமடைந்தால் அதற்குண்டான நிவாரணம் கொடுத்தது அதிமுக அரசு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு விவசாயிகளுக்கு தான் அதிகமாக இழப்பீட்டுத் தொகையை பெற்று தந்த அரசாங்கம் அதிமுக பயிர் இன்சூரன்ஸ் திட்டத்தின் மூலமாக அதிகமாக இழப்பீட்டு தொகை பெற்று தான் அதிமுக அரசாங்கம் அது மாதிரி விவசாயிகள்லாம் நான் போய் பார்க்கும்போது இது எப்படிப்பட்ட ஒரு சோதனையான நேரத்தில் விவசாயிகள் கிட்ட அரசாங்கத்தை கோரி வச்சுன்னா எங்களுக்கு இது மாதிரி பணமுறை பாய்ச்சிருக்கு அந்த ஆட்சியில் எங்களுக்கு இது வரைக்கும் எந்த நிபாமும் கிடைக்கலின்ற ஒரு கருத்து சொன்னாங்க ஊடகத்தில் கூட பதிவு பண்ணிக்கிறீங்க சேனல்ல கூட முறைகேடு நடந்திருக்கு அது மாதிரி லாரி ஒப்பந்தங்களில் நிறைய முறைகேடு நடந்திருக்கு அங்கே இருக்க ஊழியர்களே சொல்றாங்க அது பத்தி கருத்து சொல்லுங்க சார் இருக்கிற இதுதான் இது சொன்னீங்களா இன்னும் நின்று போயிடும் இதை வச்சு இருக்கிற மூட்டையும் எடுக்க மாட்டாங்க ஏற்கனவே விவசாயி தத்தளிச்சுட்டு கடலில் தத்தளிச்சுட்டு இருக்கிறான் என்னைக்கு உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறான் நீ இதெல்லாம் போய் தோண்டி எடுத்துமா இதை காரணம் காட்டி அப்படியே போட்டுருவாங்க அவர் இருக்கிறனால கொள்முதல் செய்ய முடியாது அத முன்னுரிமை கொடுப்பது விவசாயிகள் விற்பனை செய்யப்பட்ட இன்னைக்கு திறந்த வெளியில் அடிக்கப்பட்ட திறந்த வெளியில் குவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நெல் மூட்டைகளை போர்க்கால அடிப்படையில் கொள்ம செய்ய வேண்டும் ரெண்டாவது இந்த மழையால் இந்த நெல்மணிகள்லாம் முளைத்திருந்தது அந்த விவசாயிகள் யாரெல்லாம் இந்த நெல்மணியில் நெல்மணிகள் முளைக்கப்பட்டு பாதிப்படைந்தார்களோ அந்த விவசாயிகள்லாம் கண்டுக்கிட்டு அவர்களுக்கு தேவையான நிவாரணத் தொகை வழங்க முடியும் இன்னொன்று இந்த தொடர் முறையின் காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிரா முளைச்சு போச்சு அப்படி அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கட்ட இருக்கு அவர்களுக்கும் நிவாரண தொகை தமிழ்நாட்டுல முறையான பயிர் பாதுகாப்பு திட்டமே இல்லை முறையான பயிர்க்க பாதுகாப்பு திட்டம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் இப்போ வரைக்கும் இந்த விளைச்சல் கூட மாதிரி தான் விவசாயிகளோட கருத்து இருக்கு அதாவது அரசாங்கம் எப்பொழுது அமைக்கப்பட்டதோ எப்பொழுது ஆட்சிக்கு வந்ததோ வந்து விவசாயிகளுக்கு என்ன நன்மை கிடைச்ச மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு முறை விவசாயிகள் இந்த வெள்ள சேர்த்தால் முறை நாங்கள் வந்து வயிற்று திருத்தமும் கொடுத்தோம் இழப்பீடு கொடுத்து அதிமுக ஆட்சிபோது நல்லா தூர்வாரணும் தூர்வாரின்ற பொழுது அந்த தண்ணி எல்லாம் அடிச்சிருக்கும் இந்த ஆட்சியில் முறையா தூர்வாரில் இரண்டாவது பயிர் காப்பீட்டு திட்டம் சொன்னீங்க அதிமுக ஆட்சி முறையாக பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் சேர்க்கப்பட்டு எப்பொழுது எல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறாலும் எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பயிர் சேதப்படுகின்றோ அதெல்லாம் கணக்கிட்டு அவ்வப்போது விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணம் அளிக்கப்பட்ட அரசு அண்ணா திமுக அரசு இந்தியாவிலேயே

ஒரு பக்கம் இதுல வெளியில கிடைக்கும் நீங்க உங்களுடைய அனுபவத்துல கவர்மெண்ட்டுக்கு நீ என்ன சொல்ல முடியாது ஏற்கனவே டிபிசியில அடுக்கி வைக்கப்பட்டு உடனடியாக அப்படி அடுக்கனா தான் அங்க அந்த டிபிசி வேக்கட்டாங்க காலியாக இருக்கும் விவசாயிகள் இன்னைக்கு திறந்த வெளியில

விவசாயம் பண்ணது நேரடி கொள்முதல் கொடுக்க முடியும் அதனால அண்ணா திமுக ஆட்சிப்படுது இருபது சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரோப்பதம் உள்ள அந்த நெல்லை கூட நாங்கள் வந்து நேரடி கொள்முதலில் கொடுக்க செய்யணும் ஆனால் நான் கவன திருமணத்தில் அதை உணவுத்துறை பதினைந்து கேட்கும் போது நாங்க என்ன அனுமதி வாங்கலைங்கிறேன் அப்படின்னு எப்படிப்பட்ட விவசாயம் விவசாய மத்திய அரசோட அனுமதி இப்படிப்பட்ட இப்போ மழை காலம் இந்த மழை காலம் வரும்னு அந்த அரசாங்கத்துக்கு தெரியும்

செறிவிட்டப்பட்ட அரிசிய அவருக்கே தெரியல ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அனுமதி கொடுத்தாங்க இன்னும் அனுமதி கொடுக்கல எதிர்கட்சி தலைவர் மத்தியில் சொல்லி அனுமதி வாங்கித்தாங்க எப்படிப்பட்ட நிர்வாகம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியே மத்திய அரசு அனுமதி கொடுத்து விட்டது சரி விட்டுப்பட்ட அரிசி அதை மிக்ஸ் பண்ணலாம் அப்படி இருக்கும்போது அது கூட தெரியாம பதில் சொல்றாரு சட்டமன்றத்திலேயே முறையா அணுக வேண்டுங்க அதுதானுங்க ஆட்சி இருக்குது ஆட்சியாளர்கள் எதை எதாவது செய்வோமோ அதாவது அதை செய்ய தவறி விட்டு சுமத்தி தப்பித்து விட கூடாது நடவடிக்கை தான் எடுத்துட்டு இருக்கான் ஆனா நீங்க வந்து எல்லாத்திலையும் அரசியலாக்குறதா அமைச்சரகபதி குற்றச்சாட்டு அரசியல் கண்ணு விட்டு அழுது எதுங்க

இவர்களை போல் அரசு செய்கின்ற கட்சி அண்ணா கட்சி அல்ல எப்பொழுதெல்லாம் மக்கள் பாதிக்கிறார்களோ எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கிறார்களோ அவர்களுக்கு குரல் கொடுக்கின்ற கட்சி அண்ணா கட்சி அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி ஆளுங்கட்சிகள் போது சரி இருக்கும் போது சரி ஆனால் அவர்களுக்கு வேற வழி கிடையாது இது ஒரு ஒரு சாயத்தை போச பார்க்குறாரு என்ன உங்களுக்கே தெரியல இருந்து காலையிலிருந்து வந்துருக்கீங்க போடணும் என்னோட நான் அரசியலை பண்ணேன் இப்பொழுதும் பண்ண கேட்கறது என்ன இப்பொழுதாவது போர்க்கால அடிப்படையில் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை சாலையிலேயும் சாலையிலையும் பிறந்த வெளியிலையும் குவிஞ்சு காவல் காத்துட்டு என்ன இப்படிப்பட்ட அவல நிலையிலிருந்து போக்கு உடனடியாக போர்க்கால் அடிப்படையில் கொள்முதல் செய்யணும் இது என்ன சரியானது என்ன தவறு இருக்குது என்ன அரசியல் இருக்குது மழை பாதுகாப்பு நடவடிக்கையில தமிழ்நாட்டோட துணை சொல்லிட்டு பிஜேபி மாநில தலைவர் சொல்லியிருக்காரு மட்டும் முதலமைச்சர் நினைக்கிறேன் இந்த பேட்டி கொடுக்கும் போது மூணு நாள் பிரச்சனை தீர்ந்து போயின்னு நான் வந்து ஏழு பத்து நினைக்கிறேன் ஏழு பத்துல இவரெல்லாம் செய்வாங்க சரியா செயல்படுத்த மாட்டாங்க சொல்லி நம்முடைய அறிக்கையில் நேரடி நெல் கொள்முதல் நிலைகள் மூலம் விவசாய இவர் வந்து உரிய காலத்தில் நெல்லை கொள்முதல் செய்யாமல் அழைக்கிழைக்கும் விடியா திமுக மாடல் அரசை கண்டிக்கிறேன்னு அப்பொழுதே கொடுத்தேன் ஏழு பத்திலேயே கொடுக்கல இன்னைக்கு என்ன தேதி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு எவ்வளவு நாள் ஆச்சு நான் கொடுத்தல் வந்து வேகமா துரிதமா நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா நெல் பணி எல்லாம் மழையில் அடைஞ்சு முளைச்சிருக்காரு விவசாய பாதிப்பு நான் எச்சரிக்கை கொடுத்த அப்ப கூட அப்பவுமே இந்த அரசு கண்டுகொள் இல்ல இதனால விவசாய கடுமையா பாதிச்சிருக்காங்க அது மட்டும் இல்ல நான் இங்க வருவதாக தெரிஞ்சு தஞ்சாவூர் மாவட்டம் நான் இங்கே திருவாரூர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் போய் விவசாயிகள் சந்திப்பதாக தெரிஞ்ச உடனே இரவோடு இரவாக லோட் பண்ண போய் துவாரி லாரி போய் கண்டுபிடிச்ச எங்கெங்கெல்லாம் லாரி இருக்குதுன்னு அதை வாடகை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி இதையெல்லாம் முதல் முன்னே செயல்பட்டு இருந்தா எதுக்கு நான் வர வேண்டிய அவசியமே இருக்குது இதுல எந்த அரசியல் நீங்கள பத்திரிகை படம் போய் பாருங்க இதுல என்ன அரசியல் இருக்கு அரசியல செய்ய வந்தேன் இது வரைக்கும் அரசியலே பேசல நீங்க கேட்கறதுனால அந்த இந்த செய்தி கூட சொல்ல வேண்டிய சூழ்நிலை

அந்த அம்மா என்ன கண்ணி விட்டாரு என்னுடைய நகையெல்லாம் வித்து சில அடமானம் வச்சு நான் வந்து முதலீடு செஞ்சு இந்த நெல் நான் பூச்சி வச்சு இருபது நாள் ஆகுது எல்லாம் முளைச்சு போச்சு என்ன செய்யுது தெரியல அம்மா கதருது இதுதான் என்ன ஊரத்திலையும் பத்திரிகை போடணும் இதுதான் முதலமைச்சர் செய்யுது பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு அதிமுக சார்பில்

டிபிசியில் கொள்முதல் செய்யப்பட்டு அப்படியே எடுக்காதது ஐயாயிரம் மூட்டை இன்னும் கொள்முதல் செய்யாமல் இருந்தது இப்படி அந்த ஒரு பகுதியில் மட்டும் ஒரு தொகுதியில் மட்டும் ஐம்பத்தி ஆயிரத்தி ஐநூறு மூட்டை எனக்கு கொடுத்துருக்குறாங்க ஒரு சில நேரடி கொள்முதற்கு கொடுக்கணும் அதே போல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் காரிக்கோட்டையில் ஐயாயிரம் மூட்டை இன்னும் கொள்முதல் செய்யாமல் இருக்குது உள்ள ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்டு ஐயாயிரம் மூட்டை அடிக்க வச்சிருக்காங்க வேறையூரில் பத்தாயிரம் மூட்டைன்னு கொழுப்பு செய்யாமல் திறந்து வெளியில் அடுக்கி வச்சிருக்கேன் உள்ள வந்து பத்தாயிரம் மூட்டைக்கு மேலே கொள்முதல் செஞ்சு அடுக்கி வச்சுருந்தாங்க டிபிசி குழு கொடுத்து குழவருக்கு எடுத்துட்டு போகுங்க கீழ நாகை அதில் ஐயாயிரம் மூட்டை கொள்முதல் எம்எல்ஏ அதில் ஐயாயிரம் மூட்டை கொள்முதல் செய்யாதது அங்கே ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்ட ரெண்டு இடத்துலையும் ஆறாயிரம் ஐயாயிரம் மூட்டை அங்கேயே அதில் இருப்பு அந்த குளவில இருக்குது அதையும் நான்

விவசாயிகளோட பிரச்சனை மட்டும் இல்லாமல் அனைவரோட பிரச்சனை பேசி வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க நீங்கள் எதுக்கு தலைவராக இருந்தால் வேணாம் அவங்க சொல்லுங்க நீங்களும் இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க நீங்கள் ஊடக நபர்களும் பத்திரிக்கை நேரடியாக என்னோட வந்தீங்க இல்லையா கதவு காட்சியெல்லாம் இதுக்கு என்ன பதில்

ிகள எனக்கு அணி வச்சிருக்கீங்களா இங்க வந்தாரு உணவு மந்திரி நீங்க ஏதாவது கேள்வி கேட்டீங்களா இவ்வளவு அனுப்பி வச்சிருக்கீங்க ஏன் இந்த மோட்டை எடுத்து வெளியில திறந்து வெளியில மோட்டை எடுத்துக்கோங்க இதை ஏன் கொள்முதல் செய்ய மாட்டோம் ரெண்டு பதிவு சொல்லுங்க நாங்க சொல்லு இந்த சைடு அந்த சைடு நேரடியா நீங்க உடம்பு அத்தனை வந்தீங்க இதை கொள்முதல் செய்ய நான் சொல்றேன் இதை கொள்முதல் செய்ய முடியலன்னா இந்த அரசாங்கம் எதுக்கு இருக்குது ஒரு திறமையற்ற அரசாங்கம் என்பது ஒத்துக்கிறாங்களா ஐயா யார் பாதிக்கிற விவசாயி தானே பாதிக்கிறாங்க இன்னைக்கு விவசாயிகள் வாழ்வாதாரமே இந்த நெல்ல நம்பிக்கை இருக்குது வேற எந்த சோர்ஸ் வகையில் கிடையாது இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த அரசாங்கம் விழிப்புணர்ந்து செயல்படும் சொன்னா அதுக்கு ஏதாவது காரணம் சொல்லிட்டு இருந்தா என்ன செய்யுது இப்ப பன்னெண்டு ஏக்கர் வந்து சம்பா பயிர்கள் நட்டிருக்காங்க அதுவும் தண்ணியில தான் நிக்குது

உண்மை கிடைக்கலாம்னு பரவாயில்ல உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை கூட முறையாக விற்க முடியாத ஒரு அவலநிலை இந்த ஆற்றில் இருப்பதுதான் பார்க்க முடியுது இனியாவது இந்த அரசாங்கம் வேகமாக துரிதமாக சேர்த்து இந்த நேரடி நெல் கொள்முதலத்தில் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று கேட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளை கண்டிருந்து அவர்களுக்கு தக்க நிவாரணம் அளிக்க வேண்டும் அன்போடு கேட்டு